Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்டியான வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்து வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் பத்து பூண்டு, நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசாகவே தோல் உரித்து அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்து வதங்குற வரைக்கும் வதக்கி விடணும். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் வெங்காயத்து கூட சேர்த்து சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. தக் தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் போய் சுருளை வதங்கினதும் அது கூட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கிளறி விடுங்க. பொடி சேர்த்ததும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பொடியோட பச்சை வாசம் போனதும் எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி அந்த சாறையும் இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி வந்ததும் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து ஒரு மூடி போட்டு அதை சிம்லே வச்சு கொதிக்க விடுங்க. பத்து நிமிஷத்தில் நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு இந்த மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் சின்ன துண்டு வெல்லம் எடுத்து அதையும் இந்த குழம்புல சேர்த்து ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி குழம்ப தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ தாளிப்பு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெய் சூடானதும் நம்ம எந்த வத்தல் சேர்க்கணும்னு நினைக்கிறோமோ அந்த வத்தலை நல்லெண்ணெயில் சேர்த்து பொரிச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி மணத்தக்காளி வத்தல் எடுத்திருக்கேன். நீங்கள் சுண்ட வத்தல் கூட எடுத்துக்கலாம். இப்போ வத்தல் நல்லா பொரிஞ்சதும் குழம்புல அந்த எண்ணெயோடு சேர்த்து ஊற்றிடுங்க. இப்படி செய்கிறனால குழம்புல ரொம்ப கசப்பு இருக்காது. வெங்காயத்தோடு சேர்ந்து நிறைய பேர் வதக்குவாங்க. அப்படி செஞ்சால் குழம்பு கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.